PALANI அருகே காட்டு யானைகளால் விவசாய பயிர்கள் சேதம், விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தல். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த ஆயக்குடி நந்தவனம் அருகே சுரேஷ் என்பவர் நெல் நாற்று நடவு செய்து அறுவடை அறுக்கும் நிலையில் உள்ளது. மேலும் அருகில் சுப்புராஜ் என்பவருக்கு சொந்தமான 17 தென்னங்கன்றுகள் மற்றும் சடையன் என்பவருக்கு சொந்தமான 21 தென்னங்கன்றுகளை 7 காட்டு யானைகள் புகுந்து நாசம் செய்துள்ளது. தொடர்ந்து வனத்துறையினர் காட்டு யானைகளை விரட்டும் பணியில் ஈடுபட்டிருந்த நிலையிலும் கூட விவசாய பயிர்களை காட்டு யானைகள் கடும் சேதம் செய்துள்ளது. தொடர்ந்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வனத்துறையின் மூலம் உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் ஊரின் அருகிலேயே உள்ள தோட்டங்களில் காட்டு யானைகளின் அட்டகாசத்தால் பொதுமக்கள் அச்சமடைந்து வருகின்றனர். வனக்காவலர்களின் பற்றாக்குறையால் யானைகளை விரட்டும் பணி தொய்வடைந்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதிகப்படியான வனக்காப்பாளர்களை நியமித்து காட்டு யானைகளை மலைப்பகுதிகள் விரட்டுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வலியுறுத்தி வருகின்றனர்.